Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. காலையில் ஒன்பது மணிக்கே சந்தை கூடும். கூடுறப்பவே மீனெல்லாம் வந்துடும். நீங்களும் ஃப்ரெஷ்ஷாக வாங்கணுன்னா காலையிலே வாங்க. சூர மீன் பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. விலையும் கம்மியாக தான் இருக்குது. இந்த கூறு வச்சுருக்கிற கனவா ஐம்பது ரூபாய் தான். கூறு வச்சுருக்கிற எல்லாமே ஐம்பது ஐம்பது ரூபாய் தான். பெரிய மீன் மட்டும்தான் அவங்க விலை சொல்லுவாங்க. நம்ம பார்கெயின் பண்ணி விலை கேட்டு வாங்கணும். மஞ்சள் பாறை இருக்குது. இது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். பார்த்தாலே வாங்கணும் போல தான் இருக்குது. மீனெல்லாம் நல்லா இருக்குது காலையிலேயே. இது காலையிலேயே எடுக்கிறதுனால நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஊசி பாறை இருக்குது பாருங்கள். இது நல்ல ஒரு பாறை, டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய மீன், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அது வந்து ஒன்று வந்து இருநூறுபா அப்படி சொன்னாங்க. இதுவுமே பாறை மீன் தான், பொன்னார பாறை அப்படின்னு சொன்னாங்க. பாருங்கள், எல்லாம் நல்லா தான் இருக்குது. துண்டு போட்டு வச்சுருக்கு. இந்த அம்மா என்றைக்குமே நிறைய துண்டு வச்சுருப்பாங்க. துண்டு மீன் வாங்கணுன்னா இவங்கள்ட்டையுமே போகலாம். தினமும் பெரிய பெரிய மீன் தான் வச்சிட்ருப்பாங்க. எப்போ போனாலுமே அவங்கக்கிட்ட நல்ல மீன் இருக்கும். நீங்களும் போனீங்கன்னா அவங்கள பார்த்து மீன் வாங்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்ல துண்டு போட்டு வச்சுருக்காங்க. துண்டு மீனுமே எல்லாம் நூறுரூபா அப்படி கிடையாது. பெரிய துண்டுக்கு வேறு வேறு சொல்லுவாங்க. சைஸ் சைஸாக நம்ம பார்த்து வாங்கலாம். இந்த கனவா பாருங்கள், என்ன ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. ஊசி கனவா, சீலா மீன் இருக்குது, அயல மீன் இருக்குது, நண்டு இருக்குது. நண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ நண்டு எல்லாமே கிலோ நானூறுலேருந்து அஞ்சூறு வரைக்கும் உள்ளதான். அது வந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பெரிய சைஸாக இருக்கறனால நம்ம கிலோ போட்டு வாங்கினா நல்லாயிருக்கும். பின்னாடி சின்ன அயலை இருக்குது பார்த்தீங்களா, அதுவே கூறு ஐம்பது ரூபாய் அந்த மாதிரி தான். பார்க்க எல்லா மீனும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பாருங்கள், இது வந்து நெய் மீன், வஞ்சிரம்னு சொல்லுவாங்கல்ல சென்னைக்காரங்க, அந்த மீன். இந்த மீன் அவ்வளவோ பெருசாக இருக்குது. எப்படியோ ஒரு பத்து பதினஞ்சு கிலோ இருக்கும். பெரிய சைஸ் மீனாக இருக்குது. இது இனி துண்டு போட்டு தான் விற்பாங்க. வஞ்சிரம் அந்த இல்லை இந்த நெய் மீன் இங்கேயுமே எப்போவுமே விலை தான். எண்ணூறு, எழுநூறு, ஆயிரம் அந்த மாதிரி தான் கிலோ போட்டு விற்பாங்க. துண்டு போட்டு விற்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த புது சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.